நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில் மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வீடியோ முழுவதுமே முக்கியமான கருத்துக்கள் நிரம்பி இருக்குது. அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் லைக்கு போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ
ஹலோ, வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்க.
சார், உங்க வீடியோலாம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்கு. meditation பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
meditation தான் நிறைய நானும் வீடியோ போட்டிருக்கேன். நிறைய பேர் ஏகப்பட்ட பேர் வீடியோ போட்டிருக்காங்க. யூடியூப் வீடியோலாம் பாக்குறீங்களா?
ஆ பாக்குறேன். உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு சார். நீங்க கரெக்டா சொல்றதா நிறைய வீடியோ போட்டிருக்காங்க.
சரி.
இது இது நம்ம இது நான் நானும் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன் சார். ஒரு சி- ஒரு ரெண்டு விஷுவலைசேஷன் மட்டும் தான் பார்த்திருக்கேன். எனக்கு மறுபடியும் அதுக்கப்புறம் உட்காரும் போது செட் ஆக மாட்டேங்குது சார். சார் நீங்க நீங்க சொல்றது நல்லா இருக்குன்றாங்க சார். அதான் சார் எப்படி இருக்கு.
இல்லைம்மா, இதுக்கு முன்னாடி நீங்க என்ன meditation பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா உட்காந்துட்டு அப்படியே தியானம் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
அதான் எதுக்கு நீங்க இல்ல எதுக்கு தியானம் பண்றீங்க?
அவ்வளவுதான்.
அது ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு காரணம் இருக்கணும்ல.
இது ஆ ஆ, வீட்ல பிரச்சனை, இது எதுக்குடா வாழ்க்கைன்னும் போது சரி நம்ம இதுக்கப்புறம் நம்ம பொறக்கவே கூடாதுன்றதுக்காக நான் உட்கார ஆரம்பிச்சேன்.
சும்மா. ஆ சரி.
ஒரு ரெண்டு மாசம் நல்லா பண்ணேன். ஆ, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு காட்சி மட்டும் இயற்கையா எனக்கு சம்பவம் காட்டுச்சு. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் உட்காரும் போது நிறைய பிரச்சனைகள் வரும்போது இது பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் ரொம்ப ஆரம்பிச்சதுனால என்னால சரியா உட்கார முடியலைங்க சார். நீங்க நிறைய கரெக்டா அழகா சொல்றீங்க சார், நல்லா பெஸ்டா இருக்கே. சரி நீங்க சொல்றது கேட்போன்றதுக்காக ஃபோன் பண்ணேன் சார்.
இப்ப இந்த தியானம்லாம் பண்ணி எவ்வளவு நாள் ஆகுது நீங்க?
இப்போ ஒரு எட்டு மாசமா பண்றேன் சார். ஆனா ஒரு ரெண்டு மாசம் ஓரளவுக்கு நல்லா நினைச்ச டைம்லாம் உட்காருவேன். இயற்கை காட்சிகள் மட்டும் ஒரு மூணு காட்சி வந்தது. அதுக்கப்புறம் பிரச்சனைகள் ரொம்ப அதிகமா ஆரம்பிச்சதுனால செத்தை செத்த நினைச்ச நேரம் உட்காருவேன், சொல் சில டைம் பண்ண மாட்டேன் அந்த மாதிரி. இப்போ வந்து ரீசெண்டா ஒரு ஒன் ஒன் மந்தா பண்ணிட்டு இருக்கேன் சார். ஒரு பத்தரை மணிக்கு காலையில உட்காந்தேன்னா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் எப்படியும் ஒரு நாளைக்கு இந்த டைம்ல உட்காந்துருவேன் சார்.
அதான் அதுதாம்மா, முன்னாடி என்ன தியானம் பண்ணீங்க, இப்ப ஒரு மாசமா என்ன தியானம் பண்றீங்க? அது கொஞ்சம் விளக்கம்.
அதேதான் சார், எதுவுமே இல்ல. அப்படியே உக்காந்துட்டு மூச்சை மட்டும் கவனிப்பேன். அப்படி இல்லைன்னா சாமியோட முகத்தை பாப்பேன், இல்லைன்னா ஏதாவது ஒரு புள்ளி தெரியுமான்னு பாப்பேன்.
ம்
அந்த மாதிரி மனசு எப்படி தோணுதோ அதுக்கேத்த மாதிரி உக்காந்து அமைதியா உட்காருவேன் சார்.
ம்
அதான் சார், வேற ஒண்ணும் இல்ல.
உங்களுக்கு வயசு என்னாவது மேரேஜ் எல்லாம் ஆயிடுச்சா?
ஆ தேர்ட்டி ஃபோர் சார். மேரேஜும் ஆயிடுச்சு, ரெண்டு பசங்க இருக்காங்க.
குழந்தைங்க எத்தனை குழந்தைங்க எத்தனை இருக்கு?
ஆ ரெண்டு பேருங்க சார்.
இப்ப உங்களுக்கு என்ன ஹஸ்பண்ட்னால பிரச்சனையா, இல்ல உலகமே பிடிக்கலையா, இல்ல என்ன கஷ்டமா இருக்கா, பண பிரச்சனையா?
எல்லாமே பிரச்சனை தான் சார். அட்வான்ஸும் சரி வாழ்க்கையும் சரி, பிடிக்காத இடத்துல இருக்கிறேன்.
ம்
நம்மளோட தேவைகள் செய்ய முடியல. எனக்கு வந்து வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், இருக்கிற சூழ்நிலை வேலைக்கு போக முடியாது.
ம்
வீட்டுக்காரும் அது ஒரு பிரச்சனை தான். பிடிக்காத இடத்துல ஒரு இடத்துல நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
சரி, ஓகே ஓகே
நாம இடம் மாறுனா இனி எனக்கு எனக்கு அது நல்லா இருக்கும். என்னோட இப்ப ஒவ்வொருத்த ஒவ்வொருத்தருக்கும் மனுஷங்க வந்து ஒவ்வொரு நோக்கத்தோட பிறக்குறாங்க இல்லையா? அந்த நோக்
சரிம்மா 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 ஓகே ஓகே ஓகே. அதுக்கு நீங்க சொல்ல வேண்டாம்.
ம் ம்
அதாவது நீங்க என்ன விரும்புறீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியா வாழணும்னு நினைக்கிறீங்க, ஆனா எல்லாம் இடைஞ்சலா இருக்கு, அவ்வளவுதான் சுருக்கம்.
ஆஹ் மகிழ்ச்சியா வாழணும். இப்ப வீட்டுக்காரர் நான் எதிர்பார்க்க கூடாது. என்னோட சொந்த சுய சம்பாத்தியம் நான் பண்ணணும். படிச்சிருக்கேன், நம்ம படிக்கிற வயசையும் கடந்தாச்சு. இப்ப உண்மையா சொல்லணும்னா என் வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா ஒரு அட்வொகேட்டாவும் இருக்காரு. வந்து என்ன ஒரு அடிமைத்தனமா வச்சிருக்காரு. என்னால இப்ப வீட்டுக்கு வெளியில வேலை செய்யணும்னா ஒரு கிராமத்துல இருக்கிறதுனால இப்ப என்னால வேலைக்கு போக முடியாது. இப்ப டவுனுன்னா ஒரு ஸ்கூலுக்கு பிரைவேட்டா போனா கூட நம்ம ஒரு வேலைக்கு போகலாம்.
அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டாம்.
உம் உம்
அதாவது வந்து நீங்க வந்து இப்ப நான் என்ன சொல்லிட்டு இருக்கேங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்.
சந்தோஷமா சந்தோஷமா இருக்கணும். என்னோட சுய சம்பத்தில நான் சம்பாதிக்கணும். என்னோட சுய எந்த நோக்கத்துக்காக நான் பிறந்தனோ அதை நான் பாக்க அதன் மூலியமா நான் சம்பாரிச்சு என்னுடைய வாழ்க்கையை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார்.
அதாம்மா, கடவுள் தான் எல்லாத்தையும் உண்டாக்கி இருக்கிறாரு.
சுயமா.
அவர் பார்த்து நமக்கு செய்வார். அவர் தியானிக்கும் போது நமக்கு ஒரு வழிகாட்டுவார்.
ஆமா சார்.
அந்த வழியில நீங்க போகணும். நீங்களா ஒரு வழியை தேர்ந்தெடுக்க வேண்டாம்.
அதுதான் சார் தெரிய மாட்டேங்குது சார். நம்ம சுத்தமுறா படிக்கலைன்னா ஒரு கூலி வேலைக்காவது போலாம் சார்.
தெரியவே வேண்டாம்.
நல்லா படிச்சிருந்தா அந்த ஒரு வேலைக்கு போகலாம்.
இல்ல அதெல்லாம் ஒண்ணுமே.
எதுவுமே படிக்காம என்னை கட்டி போட்ட மாதிரி இருக்கு சார். என்னால எதுவுமே பண்ண முடியல சார். அதனால எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டணும். இப்போ நம்ம நம்மளோட நோக்கத்துக்காக நம்ம எந்த வேலை செஞ்சோமோ அது மூலியமா நமக்கு வருமானமும் வரும், நம்ம சந்தோஷமும் வரும். நம்மளால நாலு பேருக்கு உதவி முன்னேற்றம் பண்ணலாம்ல. அதை நான் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன் சார். அதான் சார் கண்டுபிடிச்சு என் வீட்டுக்கார தேவையில்லாம நானே அப்படி இப்படின்ற மாதிரி.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா, புரியுதுமா, உங்களுக்கு இதெல்லாம் புரியுது.
ம்
நான் என்ன சொல்றேன்னு நீங்க தெரிஞ்சாதான் இன்னும் அப்புறம் அதை சரி பண்ணிக்க முடியும்.
ஆ சரிங்க சார், சொல்லுங்க சார்.
நான் வந்து நீங்க வீடியோ எல்லாம் பாத்தீங்களா?
ஆ பார்த்தேன் சார். இன்னைக்குதான் சார் பார்த்தேன். நல்லா இருக்கு சார்.
அது வேற ஒண்ணும் இல்ல, அது மந்திரம் வந்து ஓம் நம சிவாயன்னு சொல்லுவாங்க, சிவாய நமோன்னு சொல்லுவாங்க, வெறும் எத்தனையோ மந்திரங்கள் இருக்கு. அது மாதிரி பக்தி மார்க்குன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்றாங்க.
ம்
கோயிலுக்கு போவாங்க, விளக்கு போடுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. பக்தி மார்க்குன்னா ராமநாமம் சொல்லு, அது இதுன்னு நிறைய மந்திரங்கள், நிறைய விளக்கு போடு, பூஜை பண்ணு, அது இது ஏதோ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
புரிஞ்சுட்டீங்களா? அதெல்லாம் நமக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கா தீர்க்காதுன்னா நமக்கு அது சுகத்தை கொடுக்காது. ஏதோ ஓரளவுக்கு ஆறுதல் பண்ணும், ஏதோ கொஞ்சம்.
இது ஆமா சார், ஆறுதல் சார். எனக்கு வந்து வாழ்க்கையே வேணாம், இந்த வாழ்க்கையை நான் எப்படியாவது கடந்து போகணும், வாழ்க்கைய முடிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் சார் ஃபர்ஸ்ட் மெயினா உக்காந்தேன்.
அதாம்மா கம்ப்ளீட்டா தற்கொலை பண்ணிக்கிற மாதிரிதான் இது.
ஆ
சுத்தமாவே எல்லாம் எடுத்து தூக்கி
ஆமா சார், முடியல சார். சுத்தம் பூரா என்ன ஒரு அடிமையா ஒரு நம்மள நம்பி ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாரு சார்.
விடு விடுமா விடுமா, அது அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் எல்லாம் விட்டுருங்க, எல்லாம் விட்டுருங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். ம்
அதாவது வந்து நீங்க வந்து இப்போ சிவன்கிட்ட வந்துட்டீங்கன்னாவே அது வந்து என்ன சொல்றது,
ம்
சுத்தமாவே அது எனக்கு என்னமோ சொல்லுன்னு தோணுச்சு. அது மாதிரி நீங்க இப்ப போன் பண்ணிருக்கீங்கல்ல, எனக்கு போன் பண்றாங்க பெரும்பாலும் அவங்க வந்து ஒரு மாற்றம் வேணும், நூத்து நூறு மாற்றம் வேணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் வர்றாங்க.
ஆமா சார். ம்.
அதனாலதான் நான் என்ன சொல்றேன், ஞான மார்க்கம். ஞான மார்க்கம்னா நீ தான் கடவுள்,
ம்.
உன்னை நீ எடுத்துடணும், புரியுதா?
ம்.
நீ உன்னையே நீ எடுத்துட்டு அவர் நினைக்கிற நினைக்கும் போது நம்ம தான் கடவுள் அப்படின்னு தான் நீ நினைக்கணும். அப்பதான் வந்து உனக்கு தியானம் நூத்துக்கு நூறு வரும்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
புரிஞ்சுங்க. மத்தபடி யார்ட்டையும் எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம். வீட்டுக்காரர் நீங்க குறை சொல்ல வேண்டாம், அவர் ஒன்னும் செய்ய வேண்டாம்.
மறந்துட்டேன் சார். meditation பண்ணதுக்கு அப்புறம் நான் அவர் வந்து என்னோட இதுல என்னோட என்னோட பத்தி நான் சொல்றேன், என் பிரச்சனைய பத்தி சொல்றேன், புரிஞ்சிக்க மாட்டாரு. நான் இப்ப நான் வந்து அவர் வழியில போயிட்டேன், நீ எது வேணாலும் பண்ணிக்க, எனக்கு எதுவுமே தேவையில்ல அப்படின்ற அளவுக்கு நான் வந்துட்டேன்.
இல்ல இல்லம்மா, அவரை மறந்து விட்டுருங்க. இல்ல மறந்து விட்டுருங்க. நீங்க தெய்வ சிந்த அந்த இதுலயே அப்படியே நிலைச்சு நில்லுங்க. உங்களுக்கு கண்டிப்பா ஒரு வழிகாட்டுவாரு, மாற்றத்தை அவரா படிப்படியா உண்டு பண்ணிடுவாரு. திடீர்னு கூட ஒரு டக்குன்னு கூட உண்டு பண்ணிடுவாரு. அவ்வளவுதான். அப்படியே நீங்க சரணடைஞ்சு அப்படியே அதுலயே அவர் அவரா மாறிடுங்க.
சரிங்க சார்.
உங்களே நீங்க கொடுத்துருங்க, சரியா?
சரிங்க சார்.
உங்களுக்குன்னு தனியா ஒரு வாழ்க்கை இருக்கு, நான் வேலைக்கு போறேன் திட்டம், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உங்களே நீங்க கொடுத்துருங்க, அவர் உங்களை பயன்படுத்துவார், சரிங்களா?
சரிங்க சார்.
ஆஹ் அவ்வளவுதான். அப்ப அப்படிங்கும் போது நீங்க சுகமா இருக்கலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, சந்தோஷமா இருக்கலாம், சுகமா இருக்கலாம், அவ்வளவுதாம்மா. அப்படியே அவருக்கும் உனக்கும் கடவுளுக்கும் உங்களுக்கு தான் வந்து தொடர்பு. மத்தபடி இடையில வந்து எந்த ஒரு பூசாரி மாதிரி எந்த எந்த நபரும் கிடையாது.
ம்.
நீங்களே அதுவாயிடுறீங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. புரியுதா உங்களுக்கு இப்ப?
புரியுதுங்க சார். இப்ப நான் உட்காந்துட்டு எப்பயும் பண்ற மாதிரி meditation பண்ணணும், அவ்வளவுதானே சார்? இப்ப நீங்க வீடியோல ஒரு சிலது ஒரு முக்கியமான பாயிண்ட் சொன்னீங்க, நானே சிவம் சிவனே நான், இது மட்டும் சொல்லிட்டு meditation உட்காரணுமாங்க சார், அவ்வளவுதானே சார்?
அதான் நான் சுருக்கமா நானே நீ, நீயே நான், அவ்வளவுதான்.
ம். சரிங்க சார்.
இத வந்து இத வந்து நீங்க காலையில எந்திரிச்ச உடனே சொல்லுங்க.
ம்.
எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் அதை சொல்லிருங்க. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து தடவை சொல்லுங்க. மந்திரம் ஒரு ரெண்டு மந்திரம் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எது பிடிக்குதோ சொல்லுங்க.
ம்.
மெயினா நானே நீ, நீயே நான் சொல்லுங்க. அடுத்தது வந்து good morning daddy, you are great, அதை சொல்லி ரெண்டுமே மனப்பூர்வமா சொல்லுங்க. சொல்லி தியானம் பண்ணுங்க. நினைங்க, அவரையே நினைங்க, சும்மா இருங்க, சரியா? திருப்தியா இருக்கிறீங்க, சும்மா இருக்கிறீங்க, சும்மா இருக்கிறதுல நிலைச்சிருக்கிறீங்க, அவ்வளவுதான்.
ம்.
அவ்வளவுதான் தியானம். அதுக்கப்புறம் அவ்வளவுதான். நானே நீ அது அன்பு. நம்பிக்கைன்னா எல்லாரும் பார்த்துக்குவாரு, இருக்கிறாரு நம்புறோம், எல்லாரும் பார்த்துக்குவாரு, அதான் நம்பிக்கை. நூத்து நூறு நம்பிக்கை வச்சீங்கன்னா சந்தோஷம் வந்துடும். திருப்தியா இருந்தீங்கன்னா சுகம் வந்துடும். அன்பா இருக்கும்போது எல்லா உரிமையும் வந்துடும். அவர் ஒரு அதிகாரப்பூர்வமா அவரை நீங்க அடைஞ்சிடுறீங்க, அவரோட இணைஞ்சிடுறீங்க. அவர் உங்களுக்கு சொந்தமாயிரு. அன்புனா அவங்களுக்கு சொந்தமாயிடுறாரு, நீங்க அவர் சொந்தமாயிடுறீங்க. முடிஞ்சு போச்சு, எல்லாம் ஒன்னாயிடுறீங்க, ஒன்னா ஆயிடுது, தீர்ந்துச்சு.
நீங்களே அதுவாயிடுறீங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு எல்லா உரிமையும் எல்லா அதிகாரம் வந்துடுது. அவ்வளவு. அப்படியே சைலண்டா மௌனமா இருங்க. எல்லாம் வந்து சந்தோஷமா எல்லா வேலையும் செய்யுங்க, சந்தோஷமா எல்லா வேலையும் செய்யுங்க. அப்படியே அவர் ஞாபகத்தை வச்சு பக்கத்துலயே இருக்கிறாரு, பக்கத்துல இருக்கிறாரு, அந்த மாதிரி இங்க மறந்துடாதீங்க. அஹ் அவ்வளவுதான். உச்சந்தலை நினைங்க, இல்ல முதுகு தண்டு நினைங்க, இல்ல பக்கத்துல இருக்காரு நினைச்சுங்க, அவ்வளவுதான்.
ம். ம். ஒரு ஒளியா ஒரு ஒளியா
ஒளினா அங்க ஒரு புள்ளி இருக்கு, கண்ணுக்கு தெரியாத புள்ளி. அந்த ஒளி, அந்த புள்ளியில இருந்து ரவுண்டா ஒரு ஒன்றரை அடி தூரத்துக்கு அப்படியே ரவுண்டா சிகப்பா இருக்கு, அவ்வளவுதான்.
ம்.
ஒளிதான், ஒளிதான் அது இருக்காரு, அவ்வளவுதான். அது இருக்கிறாருன்னு வானமண்டலத்துல இருக்காருன்னு நினைச்சுங்க, அவ்வளவுதான். நான் வந்து வாட்ஸ்அப் போட்டு விடுறேன், அதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும்.
ம் சரி.
ஓகேவா?
ம் சரி, அவ்வளவுதானா சார்?
அவ்வளவுதான்.
சார் இதை பண்ணாலே கொஞ்சம் மாற்றம் வருமா சார் நமக்கு?
வேற
ஏன்னா எனக்கு மெயின் வேலை தான் சார், அதுதான் சார் எல்லாமே. இப்ப நான் நினைக்கிறது எல்லாமே மத்தவங்களையும் முன்னேற்றணும், நானும் வாழ்க்கையில முன்னேறணும், அவர் கையேந்த கூடாது. இது மாற்றம் வருமா சார்? உங்க வாயில சொன்னா நல்லா இருக்கும் சார்.
அது அதான் அதாம்மா, நீங்க இதை மட்டும் செய்யுங்கம்மா, மீதி எல்லாம் தானா நடக்கும்.
ஆ அப்படிங்களா சார்? சரிங்க சார்.
நீங்க போய் நீங்க செய்யறது இதுதான், நீங்க செய்யறது இதை மட்டும் செய்யுங்க, சந்தோஷமா இருங்க. இருக்கிற வேலையை சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு இருங்க, அது மாற்றம் தானா வரும்.
ம்.
இப்ப காலையில எந்திரிச்சோன்னு செய்யுங்க, அது அஞ்சு மணிக்கோ நாலு மணிக்கோ தெரியாது, திடீர்னு கண்ணு முழிச்சா உடனே அதை செய்யுங்க. செல்லு பார்த்துட்டு வேற எதுவும் செய்யாதீங்க.
ம் ம்.
எல்லாம் அஞ்சு நிமிஷம் அந்த தியானம் பண்ணிருங்க. நானே நீ அவரை தியானம் பண்ணுங்க, அவரையே முக்கியமா நினைங்க, அதாவது அவரை மட்டும் நினைங்க. அவரை மட்டும் நீங்க நினைக்கும் போது ஃபுல் பவர் சார்ஜ் ஆகணும், அவ்வளவு ஹை ஹையஸ்ட் பவர் வந்துடும் உங்களுக்கு, கிடைச்சிரும், அவ்வளவுதான்.
ம்.
அதுக்கப்புறம் நேரத்தை கவனமா பயன்படுத்துங்க. பயன்படுத்தி திருப்பி வேணா இப்ப நாலு மணிக்கு ஒருத்தர் நினைச்சீங்களா, திருப்பி ஆறு மணிக்கு முடிஞ்சா ஏழு மணிக்கு நினைங்க, திருப்பி வந்து பன்னெண்டு மணிக்குள்ள ஒருத்தர் நினைங்க. சாப்பாடு என்ன சாப்பிடுறோம் எப்படி சாப்பிடுறோம் நல்லா கவனமா இருங்க.
ம்.
நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தண்ணி குடிங்க.
என் வாழ்க்கையை என் கடமையை சரியா செய்யுங்க, மாற்றம் வரும்ன்றீங்க சார். அதானே சார்?
ஆமா, இதை மட்டும் செய்யுமா.
சரிங்க சார்.
பன்னெண்டு மணிக்கு ஒரு தடவை அஞ்சு அஞ்சு நிமிஷம் நினைமா, அது மாதிரி சொல்லுமா.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார், அதையும் பண்றேன் சார். ஆ
அப்புறம் அப்புறமேட்டுக்கு திருப்பி வந்து சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு நினைங்க. அது இடையில உங்களை நினைக்க முடியும், எப்போ தோணுச்சு நினைச்சுங்க. சாயந்தரம் ஏழு மணிக்கு நினைங்க. அப்புறம் ஏழு மணிக்கு சாப்பிட்டுருங்க, ஏழு ஏழரைக்கு சாப்பிட்டுருங்க, அரை வயிறு கொஞ்சமா சாப்பிட்டுங்க. திருப்பி ஒன்பது மணி பத்து மணிக்கு தூங்கும் போது தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு நல்லா டீப்பா நினைச்சுக்கங்க. நினைச்சிட்டு அப்படியே தூங்குங்க. அதெல்லாம் வீடியோல சொல்லியிருக்கேன், எல்லா வீடியோவும் பாருங்க, தினம் ரெண்டு வீடியோ பாருங்க.
சரி.
அது நல்லா உங்களுக்கு தேவையான கருத்தை எடுத்துக்கங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பா நினைச்சு தியானம் பண்ணிட்டு தூங்குங்க. அப்படியே தூங்க கூடயே இருப்பாரு. தூங்குறதுக்கு தூங்குறீங்கன்னா உங்க பக்கத்துல ஒரு பாதுகாப்பா பாதுகாப்பாரு. ஒரு ரெண்டு நாளைக்கு இதை வந்து முயற்சி பண்ணுங்கம்மா, ஆட்டம் வந்துடும்.
ம்
அதுக்கப்புறம் நீங்க ஈஸியா பண்ணுவீங்க. கொஞ்சம் ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அது ஆனா தானா நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கவனமா எச்சரிக்கையா அடி எடுத்து வச்சு போங்க, அவ்வளவுதான்.
சரி.
அப்புறம் அதே மாதிரி நீங்க நைட்டு இது மாதிரி தியானம் பண்ணிட்டீங்கன்னா காலையில நான் எப்ப வேணாலும் முழிப்பு வரும், மூணு மணி நாலு மணி எப்ப வேணாலும் முழிப்பு வரும். முழிப்பு வந்த உடனே
அது கரெக்டா ரொட்டேஷனா வந்து போகுது சார். மணி ரெண்டரை மூணுக்கெல்லாம் எழுந்துருவேன் சார்.
ரெண்டு மணிக்கு மேல நீங்க எந்திரிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா பத்து நிமிஷம் நீங்க ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷம் ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு மணி நேரம் அப்படி நிலைச்சிருப்பீங்க, எப்படின்னே தெரியாது. அந்த மாதிரி தான் சொல்லு,
சார் கா நம்ம இப்ப பகல்ல உட்காரத விட நைட் காலையில விடிய விடிய உட்காரும் போது சார் சார் ரொம்ப நெகட்டிவ் தாட் ரொம்ப ஓவரா வருது சார். எல்லாம் காலையில பண்ணா நல்லா இருக்கும்ன்றாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் காலையில உட்காந்தாதான் மோசமா வருது சார்.
அது மாறும். அதான் ரெண்டு நாளைக்கு சொல்ற மாதிரி ஃபாலோ பண்ணிட்டே இருங்க.
ஆமா.
ஆ
நெகட்டிவ் தாட்ஸ் வருதுனாக்க அது மனசுல சில சரியில்லாம இருக்கிறதா வருது. அதெல்லாம் ஒண்ணு நீங்க கவலைப்பட வேண்டாம், அதெல்லாம் வருதுன்னு நினைக்க வேண்டாம், சரியா?
ம்
நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி சொல்லிச்சுல, என்ன சொல்லியிருக்க அந்த வீடியோ பாருங்க, திருப்பி பாருங்க அந்த மாதிரி சொல்லியிருக்கிறத.
ம்
அதாவது நீங்க வந்து இந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு முயற்சி பண்ணணும்னா என்ன ஆகுனாக்கா, நீங்க ஞானத்தை அப்ளை பண்ணணும். இப்ப தாட்ஸ் வருதுனாக்கா என்ன சொல்லணும் தெரியுமா?
ம்
நான் வந்து திருப்தியா இருக்கேன், எல்லாமே இருக்குது. மிகப்பெரிய மாற்றம்னு ஒரு பழைய வீடியோ ஒண்ணு இருக்கு, அதை பாருங்க. நான் அனுப்பிச்சு விடுறேன் உங்களுக்கு, வாட்ஸ்அப்ல அனுப்புறேன், அதை பாருங்க.
ஆ சரி.
அதை பார்த்தா உங்களுக்கு புரியுது. அதாவது எல்லாமே இருக்கு, நம்ம ஒண்ணுமே செய்யறதுக்கு ஒண்ணுமே தேவையே கிடையாது அப்படின்ட்டு மௌனமா சும்மா இருங்க. அந்த தாட்ஸ் எல்லாம் எனக்கு வேண்டாம், எந்த தாட்ஸ் ஒரு வார்த்தை கூட எனக்கு வேண்டாம், எதுவுமே தேவையில்லை, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், எனக்கு எல்லாமே இருக்குது, நான் எல்லாமே அடைஞ்சிட்டேன், எல்லா வெற்றியும் அடைஞ்சிட்டேன், எல்லாமே என்கிட்ட இருக்கு, கடவுளே பக்கத்துல இருக்காரு, எனக்கு எதுவுமே தேவை கிடையாது, எல்லாம் அவர் பாத்துக்குவாரு அப்படின்ட்டு மௌனமா எந்த வார்த்தையும் எனக்கு தேவையில்லைன்ட்டு அப்படி மனசே தேவையில்லை, உங்களே கொடுத்துட்டீங்க, மனசே தேவையில்லைங்கும்போது நீங்க சும்மா இருக்கணும்.
ம்
நூத்து நூறு சும்மா இருந்து நில அது நிலைச்சு அப்படியே பொறுமையா நிலைச்சிருக்கணும் சும்மா இருக்கிறதுல. அப்ப வந்து அவன் சுகம் சுகம் வர ஆரம்பிச்சிடும். இப்படியே நீங்க பயிற்சி பண்ண பண்ண பண்ண, அதாவது சிவனை சிவனை நினைக்க நினைக்க அதோட இணைஞ்சிருக்க இருக்க உங்களுடைய பாவ கர்ம கணக்கெல்லாம் அப்படி இப்படி குடிக்குன்னு குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கு ரெண்டு நாள் ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம், பத்து நாள் ஆகலாம், தொடர்ந்து.
சரிங்க சார். இப்ப தியானம் பண்ணா வந்து பிரச்சனைகள் அதிகமா வரும்ன்றாங்க. ஆனா நான் பிரச்சனைகள் நிறைய வருது. இப்ப பண்ணதுனாலதான் உண்மையாலுமே அந்த மாதிரி வருதுங்களா சார்?
கண்டிப்பா இல்லம்மா, நீ தப்பு தப்பா செஞ்சிட்டு இருக்க, அதனாலதான் வருது.
அப்படியா?
உம் இப்ப நீ நான் சொல்றத வச்சுட்டு நீ நூத்துக்கும் தைரியமா செய்யலாம்.
ம்.
ஆனா மத்தவங்க சொல்லி கொடுத்து உன்னை ஏமாத்திட்டு இருக்காங்க அத்தனை பேர். அதை சொன்னா மத்தவங்க கோவிச்சுக்கிறாங்க.
வீடியோ பார்த்து தான் சார் செஞ்சேன். தியானம் பண்ணா நல்லதும் வரும், பிரச்சனையும் வரும், இருந்தாலும் நீ அதை தியானத்தை நோக்கி போகணுன்றாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு பிரச்சனைகள் வந்து பண்றதை விட ஓவரா வருது சார்.
ம்
இருந்தாலும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படியும் இந்த வாழ்க்கை கடந்து போகணும் இல்லையா அப்படின்றதுனால.
அதாம்மா தப்பு தப்பா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, அதனாலதான் வருது.
ம்
இல்லைன்னா நான் சொல்ற மாதிரி செய்யும், கண்டிப்பா வராது, உடனடியா ரிலீஸ் ஆயிடும், எல்லாம் ஓடி எதுவும் கிட்ட வராது.
ம்
புரிஞ்சுட்டீங்களா? தப்பு தப்பா சொல்லி கொடுத்து நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் யூடியூப்னு ஆரம்பிச்சது.
சரிங்க சார்.
ஹம் வருமா, அது வந்து தியானம்னு ஆரம்பிச்சா பிரச்சனை வரும். ஆனா நான் சொல்ற மெத்தட்ல போனீங்கன்னா வராது.
சரிங்க சார்.
நீங்க நூத்து நூறு அதுதான் சொல்றேன் திருப்பி திருப்பி. ஃபர்ஸ்ட் அடிப்படையே நூத்து நூறு தைரியம், நூத்து நூறு தைரியமா இருங்கன்னு சொல்றேன். தைரியமா இருந்துட்டு நூத்து நூறு நம்பிக்கை வைக்கிறீங்க, நூத்து நூத்து நூறு தைரியமா இருந்துட்டு தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, வெற்றின்னு சொல்றேன். அது ஏன் சொல்றேன்னு புரிஞ்சுக்கங்க.
ம் சரி.
நீங்க மனப்பாடம் பண்ணுங்க. அந்த பத்து மந்திரம் சொல்லியிருக்கேன் பாருங்க, ஒரு வீடியோல பத்து மந்திரம் சொல்லிருக்கேன்.
பார்த்தேன் சார், பார்த்தேன்.
அந்த பத்தையும் மனப்பாடமா வச்சுக்கீங்க, அப்புறம் எப்படி பிரச்சனை வரும் உங்களுக்கு?
ம் இது வரைக்கும் நான் பண்ணதை வச்சு சொன்னேன் சார் நான்.
அதாம்மா நான் அதெல்லாம் கேட்க விரும்பல, யாரையும் குறை சொல்ல விரும்பலம்மா.
ம் சரி.
உண்மையிலேயே உண்மையிலேயே நான் யாரையுமே குறை சொல்ல விரும்பல. ஆனா வந்து நடந்துகிட்டு இருக்க உண்மை என்னன்னா, யூடியூப்ல எல்லாம் அவங்கவுங்க குழப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால மக்கள் மேலும் மேலும் துன்பம் தான். பாக்குறீங்களா? நீங்களே சாட்சி சொல்றீங்களா? சாட்சி சொல்றீங்களா? சாட்சி தியானம் இருங்க இருங்க தியானம் பண்ண ஆரம்பிச்சா எனக்கு துன்பம் அதிகமா இருக்கு சொல்றீங்களா இல்லையா?
ஆ பாக்குறேன் தான் சார். ஆமா சார்.
அப்ப நான் சொல்றது அந்த உண்மைதானே சொல்றேன்.
ம்.
யூடியூப்ல சரி மத்த சாமியார் எல்லாம் குழப்பி விட்டுட்டு இருக்காங்க. அவங்க தெளிவுபடுத்த மாட்டாங்க. அவங்க பணம் சம்பாதிக்கணும், அதுதான். மேலும் பேசணும்னாக்கா வருத்தப்படுவாங்க கேட்கறவங்க, இந்த வீடியோ பாக்குறவங்க வருத்தப்படுவாங்க கேள்விப்பட்டா.
சரிங்க சார்.
அதனால அவங்க சொல்லவே விரும்பல. அவங்க எதை செஞ்சுட்டு போறாங்க, நம்ம கிட்ட வர்றவங்க சந்தோஷமா இருக்கட்டும், அவ்வளவுதான். புரிஞ்சுட்டீங்களா?
சரிங்க சார். ரொம்ப thanks.
ம் அதுதான் நீங்க திரும்பி திரும்பி எல்லா வீடியும் பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னாவே உங்க பக்கத்துல இருக்கிறாரு, நம்புங்க. என்ன கடவுளுங்கிறத அடுத்தவங்களுக்கு காட்ட முடியாது, உங்களுக்கும் உணர முடியாது.
சரிங்க சார்.
ஆனா நான் சொல்ற மெத்தட்ல போனீங்கன்னா உணர முடியும். அது கொஞ்ச நாள் ஆகும், ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும். ஆனா நீங்க நூற்று தைரியமா முயற்சி பண்ணுங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா எல்லாமே நீங்க உங்களுக்கும் புரியும். நீங்களும் நீங்களும் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் ஆயிருவீங்க. என்ன மாதிரி நீங்களும் ஒரு எக்ஸ்பர்ட்டா மாறிடு, நூத்து நூறு எக்ஸ்பர்ட்டா மாறிடுவீங்க, ஒரு நிபுணர் ஆயிடுவீங்க. புரியுதா உங்களுக்கு? ஆஹ் அவ்வளவுதான். இப்ப நான் எப்படி சந்தோஷமா இருக்கேன், நான் எப்படி என்னையெல்லாம் வந்து ஒரு வரம் கொடுத்தாரு. இப்ப இருபத்தி நாலு வருஷம் இருபத்தி நாலு வருஷமா எல்லாம் வந்து கண்மணி மாதிரி எந்த இது நெருங்காத பாதுகாத்துட்டு இருக்காரு. அதே மாதிரிதான் நீங்களும் வந்து உங்களை ஒப்படைச்சிருங்க. அப்ப வந்து உங்க நீங்களும் அந்த மனைவிங்கிற அந்த அவரோட இணையக்கூடிய ஸ்தானத்துக்கு போயிடுறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு சுகம், பாதுகாப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். புரியுதா உங்களுக்கு? அப்ப எதுவும் நெருங்காது, எவ்வளவு பெரிய எதுவும் நெருங்காது.
சரிங்க.
நீங்க செய்ய வேண்டிய வேலை அவருடைய தொடர்புலயே இருக்கணும். அதனால ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை ஆறு தடவை அதை தியானம் பண்ணுங்கன்னு சொல்றேன். இப்போ ஆரம்பத்துல தொடர்ந்து பண்ணுங்க, விட்டுறாதீங்க. எது அது சாக்கு போக்கு சொல்லிட்டு அந்த அங்க போறேன் இங்க போறேன், அது அவங்க மேரேஜ் ஃபங்க்ஷன் போறேன் எங்கேயாவது போறேன்னு போக கூடாது. நம்ம போனாலும் அந்த சிந்தனை வந்து நம்ம அவர் நினைவுல இருக்கணும். அப்ப அந்த தொடர்புலயே இருக்கணும், மறந்துடக்கூடாது. முயற்சி பண்ணிட்டே இருங்க, அந்த மறக்காம இருக்கிறது. அதையே திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருங்க. அப்படிங்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் மனசுல எடுத்து போட்டுக்காதீங்க. வெளியே ஏதாவது வரும், அதெல்லாம் எடுத்து போட்டுக்காதீங்க.
சரி.
புரிஞ்சுட்டீங்களா?
சரிங்க சார்.
அதெல்லாம் வீடியோ பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். திருப்பி திருப்பி அதே தான் பேச வேண்டியிருக்கு, வீடியோல இருக்குது ஏற்கனவே.
சரிங்க. ஆமா சார். ஆ.
அதெல்லாம் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனை வராது. தைரியமா நூறு தைரியமா நீங்க முயற்சி பண்ணலாம், கேரண்டியா. போதுமா?
சரிங்க.
போதுமா?
Thank you.
பயப்படாதீங்க. ஆமா, ஏன்னா ஏற்கனவே பண்ணி நீங்க பயந்து போயிருக்கீங்க, அதனால சொல்றேன்.
சரிங்க சார். ரொம்ப thanks.
அடிப்படை பெருமா, அடிப்படை நூத்து நூறு தைரியம், ரெண்டாவது நூத்து நம்பிக்கை, மூணாவது அவரை முக்கியமா நினைக்கிறீங்க, அதாவது அவரை மட்டும் நினைக்கிறீங்க, வேற எதையுமே நினைக்காதீங்க.
Okay.
அதே மாதிரி எந்த பிரச்சனையும் தூக்கி மனசுல போடாதீங்க, உள்ள அலோ பண்ணாதீங்க, அவ்வளவுதான். கவலை, பயம் எதையுமே அனு நெகட்டிவ் எதையுமே தாட் சிந்தனை அலோ அலோ பண்ணாதீங்க. எல்லாம் நன்மைக்கே, அவரோட இணைஞ்சிருக்கோம், நன்மையா தான் இருக்கும்னு நினைச்சுக்கங்க. எது நடந்தாலும் சரி, நடக்க நடந்தாலும் சரி நடக்காட்ட சரி, எல்லாம் நன்மைக்கே. ஏன்னா நடந்தா நல்லது, நடக்கல ரொம்ப நல்லது.
ம்.
இந்த ஃபார்முலா வச்சுக்கோங்க, எல்லாம் நன்மைக்கேங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த பத்து பத்து மந்திரம் சொல்லியிருக்கேன், அந்த அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சந்தோஷமா இருக்கணும்னு உறுதி எடுத்துங்க, பயப்பட மாட்டேன் தைரியமா இருக்குன்னு உறுதி எடுத்துங்க. நான் கோவப்பட மாட்டேன் அப்படிங்கிறதையும் கோபமே பட மாட்டேன்னு உறுதி எடுத்துங்க. யாரையும் விரோதமா நினைக்க மாட்டேன், யாரையும் பழி வாங்க மாட்டேன். நான் வந்து பழி வாங்க மாட்டேன், வேறு யாரையும் வெறுக்க மாட்டேன், யாரையும் குறை சொல்ல மாட்டேன், இதெல்லாம் ஒரு உறுதி எடுத்துக்குங்க. ம் நான் இனிமையா பேசுவேன், இல்ல நான் இனிமையா தான் பேசுவேன்.
சரி.
முயற்சி பண்ணுங்க, இனிமையா பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இவ்வளவுதாம்மா, தீர்ந்து போச்சு, சக்சஸ். எல்லாம் பாருங்க, வீடியோல சொல்லியிருக்கேன், பத்து மந்திரம் சொல்லியிருக்கேன், அதை ஞாபகம் வச்சுங்க.
சரிங்க.
இது இப்ப இது சொன்னதே ஞாபகம் வச்சுக்கங்க. வாட்ஸ்அப் போட்டு விடுங்க, நான் வாட்ஸ்அப்ல போட்டு விடுறேன், எல்லாம் திருப்பி கேளுங்க, நல்லா மனப்பாடமா வச்சுங்க. ஞாபக சக்தி ரொம்ப முக்கியம், மறந்துடக்கூடாது சொல்ற கருத்துக்கள். அதாவது ஞானம், ஞான ரத்தினங்கள், ஞான கருத்துக்கள், இதை மறந்துடாதீங்க.
சரிங்க சார். ம்.
ஞானங்கிறது சுருக்கமா நூத்தி நூறு தெளிவு. ஞானம் என்னன்னா நீதான் அவரே, நீதான் சிவமே, நீதான் சிவம், இதாம நூத்தி நூறு ஞானம். அதை மறந்துடாத. அடிப்படை ஞானம் இதுதான், மீதி எல்லாம் நாலேஜ் தான், அது சைடு இருக்கக்கூடிய நாலேஜ். புரியுதா உங்களுக்கு?
சரிங்க சார், ரொம்ப thank you.
இதை சொல்றதெல்லாம் சுத்தி இருக்கக்கூடிய ஞானங்கள் தான். ஆனா மெயின் நூத்துக்கு நூறு தெளிவு, நூத்துக்கு நூறு ஞானம் எது? நீதான் சிவம். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, ஃபுல் ஸ்டாப். அதுக்கு மேல ஒண்ணும் இல்ல. அதுக்கு மேல ஏதோ இருக்கா?
இல்ல சார், இல்ல.
ஃபுல் ஸ்டாப் வச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. தொடர தொடர தொடர்கதை கிடையாது, தொடர்றது இல்ல. அதான் முக்தி, அதுதான் முக்தி. அவரோட இணைஞ்சு ஒன்னாயிடுற, அதான் முக்தி. சுகமா இருக்கிற, அப்படியே அமைதியா, எந்த பிரச்சனையும் இல்ல, அப்படியே இருந்துக்கணும். திருப்பி வந்து கவலைப்படுறதுக்கு வரக்கூடாது. கவலைப்பட்டு போட்டு பயந்து பழக்கமா இருக்குது மக்களுக்கு, திருப்பி கவலைப்படலாம்னு நினைக்க கூடாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? சந்தோஷமா இருக்குன்னு உறுதி எடுத்துங்க, கவலை எல்லாம் போயிடும், அவ்வளவுதான்.
ஓகே சார். சரிங்க sir. Thank ஆ.
Okay, thank you. ம்.
அன்புள்ள நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஒரே ஒரு லைக்கு. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க. அப்புறம் நண்பர்களே அப்புறம் நண்பர்களே ஒரு முக்கியமான விஷயம். அதாவது நண்பர்களே, ஞானத்தை உண்மையான உண்மையான ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு சிவனை நினைவு செஞ்சால் மட்டும்தான், அவரோட அவர் அவரோட அவர் நினைக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு karma vinai தீரும். அதுதான் மிகப்பெரிய புண்ணியம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஒரு கஷ்டத்தில் கவலையில் இருக்கிறவங்கள சந்தோஷமாக மாற்றணும், ஒரு தோல்வி அடையிறவங்கள வெற்றி அடைய வைக்கணும், வெற்றி அடையிறதுக்கு ஒரு வழி சொல்லணும், ஐடியா சொல்லணும். அதுதான் அது வெற்றி அடைய வைக்கணும். அதுதான் உண்மையான ஒரு புண்ணியம், மிகப்பெரிய புண்ணியம். அன்புள்ள நண்பர்களே, அதைத்தான் நான் செய்துக்கிட்டு இருக்கேன். அதாவது சிவன் வந்து தெய்வமாகிய தெய்வமாகிய சிவன் வந்து என் மூலமாக செய்துக்கிட்டு இருக்கார். நான் ஒரு கருவி தான், புரிஞ்சுக்குங்க. அதனால் நண்பர்களே, இந்த அருமையான சேவை சிறப்பாக நடைபெறதுக்கு நடைபெறுவதற்காக ஏதாவது நீங்கள் காணிக்கை செலுத்த விரும்புனா செலுத்தலாம், சரிங்களா? அதுக்கு நான் ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், திரையில் பாருங்கள், ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், கமெண்ட் பாக்ஸில் கூட கொடுத்துருக்கேன், கமெண்டில் கூட இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் கொடுக்கும்போது ஒரு நூறுரூவா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நூறுரூவா நீங்கள் கொடுக்குறீங்க, சந்தோஷமாக கொடுங்க. அதே மாதிரி எதையும் எதிர்பார்க்காம கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களே, இங்கே சிவன் இருக்கிறார், சரிங்களா? நீங்கள் வந்து நீங்கள் சிவன்கிட்ட வேண்டிக்கிட்டு சிவன்கிட்ட சிவன்கிட்ட உங்கள் விருப்பத்தை சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த விருப்பம் நிறைவேறினதுக்கு அப்புறம் கூட நீங்கள் அதை செலுத்தலாம். சரிங்களா? Thank you. நன்றி நண்பர்களே. இது பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வந்து மற்றும் ஒரு அருமையான பதிவில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.